ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி ஒரு வீக் டே ஈவினிங் குட்டீஸை கூட்டிகிட்டு கடைக்கு போயிருந்தோம். கொஞ்சம் கிராசரிஸ் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அப்படியே இன்றைக்கி அக்ஷய திருதி, சரி நகைக்கடையும் போய் ஒரு விசிட் பண்ணுவோம், போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. பாருங்கள் குட்டீஸ் என்னெல்லாம் சேட்டை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் கடைக்குள்ளே போயிட்டு போய் சரி நகை கடையை போய் பார்த்துட்டு வந்துடுவோம், நகை விலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருந்தோம். பசங்க வந்து சேட்டை பண்ணிக்கிட்டே தான் வந்துட்டு இருந்தாங்க. எப்போவுமே வெளியே போனால் அது வீக் டேஸில் கூப்பிட்டு போயிட்டு அப்படின்னா நார்மலாக இருக்கிறத விட ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ இங்கே வந்து நிறைய ட்ரெஸ் கலெக்ஷன் போட்டிருந்தாங்க. அதுவும் நான் போய் பார்த்துட்டு வந்தேங்க. அப்படியே பார்த்துட்டு சரி அப்புறம் நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேங்க. அப்போ இங்கே ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி கேக்கு இதெல்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. சரி அதுவும் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு ட்ரெஸ் போய் பார்த்தேங்க. நான் சொல்லிகிட்டு இருந்தேன் நம்ம ஊர் ட்ரெஸ் மாதிரியே இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் இருக்கிறது கொஞ்சம் ரேர் தாங்க. இங்கே நாங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து கொஞ்சம் வெஸ்டர்ன் சைட் ட்ரெஸ் மாதிரி தான் இருக்கும். இப்போது இது வந்து நம்ம இந்தியாவில் வியர் பண்ணுற மாதிரி மெட்டீரியலும் நல்லா இருந்துச்சு. குர்த்திஸ் இந்த மாதிரி கலெக்ஷன் இருந்துச்சுங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வந்து ஒரு 2 செட் எடுத்தேன். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இங்கே வந்து லக்ஷன் எனக்கு பசிக்குது ஏதாவது வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தான். இங்கே வந்து பப்ஸு அப்புறம் அந்த க்ராசன்ட்டு இதெல்லாம் இருக்குங்க. அவனுக்கு அது ரொம்ப பிடிக்கும். பப்ஸ் வந்து கொஞ்சம் நம்ம ஊர் பப்ஸ் அந்த மாதிரி இருக்கும், நம்ம சாப்பிட்லாம் அந்த டேஸ்ட் இருக்கும். அப்புறம் இது ப்ரௌனி இதெல்லாம் இருக்குங்க. ஆனால் நாங்கள் போன டைமில் வந்து எல்லாமே காலி ஆயிடுச்சு, கொஞ்சம் ஐட்டம் தான் இருந்துச்சு. அவன் ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லி கேட்டங்காட்டி அவன் கேட்ட ஐட்டம் மட்டும் நான் செலக்ட் பண்ணி வாங்கிட்டு இருந்தேன். வந்து போனோடனே நம்ம கையிலெல்லாம் அதை தொடக்கூடாதுங்க, நம்ம இந்த மாதிரி தான் எடுக்கணும். ஆனால் லக்ஷன் என்ன பண்ணுவான்னா அவனுக்கு இன்னும் தெரியாது, கை வச்சிருவான். அப்போ அவன் டச் பண்ணதெல்லாம் நம்ம எடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்புறம் லக்ஸ் குட்டியே போய் நான் பில் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ இங்கே ஸ்கூல் போயிட்டுருக்கனால வெளியே கொஞ்சம் பேசி பழகிட்டான். அதனால் கொஞ்சம் தைரியமாக போய் எல்லார்கிட்டேயும் பேசுகிறது, பில் கவுண்டரில் போய் அவனே பில் போட கொடுக்கறது, காசு கொடுக்கறது. இன்னும் காசெல்லாம் தெரியாது, இருந்தாலும் இதெல்லாம் பண்ணிக்குவான். அப்புறம் நகை கடைக்கு இங்கே இந்த மாதிரி தாங்க நகை கடை இருக்கும். மால்குள்ளேயும் இந்த மாதிரி வச்சுருப்பாங்க, வெளியும் கடை இருக்கும். நாங்கள் போய் பார்த்தோங்க, நல்லா கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் போன டைமில் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. போய் பார்த்துட்டு நான் ரிங் பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி அக்ஷய திருதி எனக்கு வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டேன். சரி நீ போய் பாரு, வாங்குறமா இல்லையா நான் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாருங்க. போய் பார்த்தா எதுவுமே எனக்கு செட் ஆகலைங்க. கலெக்ஷனும் இல்லை, என் சைஸுக்கும் எதுவும் இல்லை. அப்புறம் சும்மா பார்த்துட்டு நாங்கள் வாங்கலை, பார்த்துட்டு வந்துட்டோம். இங்கே எனக்கு இது வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப பெரிய செயின்லாம் இருந்துச்சு. அப்புறம் ரேய்க்குட்டி வந்து ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தான். படுத்துட்டு உருண்டுட்டு. அந்த டைமில் மாலில் வந்து க்ளோஸ் பண்ணுற டைம் ஆயிடுச்சுங்க. அதனால் கூட்டம் இல்லை, யாருமே இல்லாதனால அவனும் கொஞ்சம் ஃப்ரீயாக விளையாண்டுட்டு இருந்தான். நாங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுட்டோம். இங்கே வந்து இந்த கடை கொஞ்சம் க்ளோஸ் பண்ணுற டைம்னால யாரும் இல்லை. அங்கே போய் விளையாண்டுட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு போகிறவங்க கிட்டலாம் வம்பிழுத்துட்டு இருந்தாங்க. ஒரு பாப்பா போய்கிட்டு இருந்தாங்க, அவங்க பின்னாடியே ஓடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பாப்பா பயந்துட்டு ஓடுனாங்க. அப்போ திரும்பவும் ரேக்குட்டி விளையாடுறத பார்த்து விளையாடுறதுக்கு வந்தாங்க. இந்த மாதிரி பசங்க வெளியே போனால் எப்போவுமே இந்த மாதிரி தாங்க சேட்டை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் சமாளிக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் நாங்கள் இதுக்காகவே அடிக்கடி வெளியே போகிறத அவாய்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சரி கொஞ்சம் பசங்க பெருசாகட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வெஜிடபிள் வாங்க இந்த மாதிரி கடைக்கு போக எங்கள் வீட்டுக்காரரை மட்டும் அனுப்பிச்சிட்டு நான் வீட்டில் இருந்துக்கிறதுங்க. இப்போ ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் விளையாண்டாங்க. அப்போ ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சரி நான் அந்த ட்ரெஸ்ஸு போகும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ போய் அந்த கடையை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அப்போ எங்கள் வீட்டுக்காரர் வந்து நீ போய் ட்ரெஸ் பாரு, நான் பசங்களை இங்கே விளையாட வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாருங்க. ரேக்குட்டி வந்து இங்கே விளையாண்டுக்கிட்டு ஓடிக்கிட்டே இருந்தாங்க. மால்குள்ளே வந்து அங்கே ஓட இங்கே ஓட இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தான். நானும் லக்ஷனை மட்டும் கூப்பிட்டு ட்ரெஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேங்க. ட்ரெஸ் கலெக்ஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. கொஞ்சம் அதோட கிளாத்து மெட்டீரியல் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நம்ம இந்தியன் வியர் மாதிரி தான் இருந்துச்சு. போய் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அங்கேயும் ரேக்குட்டி அந்த பொம்மையை வந்து வா வா சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தான். கை பிடிச்சி இழுத்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தான். லக்ஸ் குட்டி என்ன பண்ணான்னா அந்த ட்ரெஸ் வச்சிருக்கிற இதையே அப்படியே தள்ளிட்டு போய் வேறு இடத்துல வச்சுட்டாங்க. அப்புறம் அங்கே இருந்த ஒரு லேடி வந்து அதை கரெக்ட் பண்ணி வச்சுட்டு கூட்டம் இல்லாதனால ஒன்றும் அவங்க பெருசாக கண்டுக்கல. இந்த மாதிரி விளையாண்டுக்கிட்டு அவங்க இருந்தாங்க. நான் போய் ட்ரெஸ் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நிறையா கலெக்ஷன் இருந்துச்சுங்க. டைம் ஆனங்காட்டி நான் முன்னாடி இருக்கிற ட்ரெஸ் மட்டும் பார்த்துட்டு ஒரு 2 ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வந்துட்டேங்க. இன்னும் உள்ளே வந்து நிறைய கலெக்ஷன் வந்துருந்துச்சு. இங்கே வந்து பசங்க விளையாண்டுட்டு டயர்ட் ஆகிட்டாங்க. 8:30 கிட்ட ஆயிடுச்சு டைமு. அப்போ சரி கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டு வீட்டுக்கு போயிடுவோம். இங்கே நிறைய விளையாடுற டாய்ஸ் இதெல்லாமே இருக்குங்க. நாங்கள் கொஞ்சம் லேட் ஆனங்காட்டி எதுக்குமே பசங்களை கூட்டிகிட்டு போகலை. நாங்கள் இந்த திங்ஸு கிராசரி மட்டும் கொஞ்சம் வாங்குறது இருந்துச்சு, வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஓடிக்கிட்டே இருந்தாங்க. அங்கே ஒர்க் பண்ணுற அந்த லேடி வந்து அவங்களும் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. ரேக்குட்டியை கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பசங்க சேட்டை பண்ணுறதெல்லாம் வந்து கொஞ்சம் புதுசாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே தாய்லாந்தில் நாங்கள் பார்த்த வரைக்கும் குழந்தைங்க இந்த மாதிரி ஓடிட்டு சத்தம் போட்டுக்கிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. ஃபோன் பார்த்துக்கிட்டு கொஞ்சம் சைலண்ட்டாக தான் இருப்பாங்க. இங்கே நம்ம பசங்க கொஞ்சம் சேட்டை பண்ணுறதுனால அவங்க எல்லாருமே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் ஷாப்பிங் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு இனி அடுத்தது வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்ட்டு காருக்கு வீட்டுக்காரர் பசங்களை கூப்பிட்டு வந்துட்டாங்க. திங்ஸ் எல்லாம் காரில் வச்சுட்டு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அவ்வளோதாங்க, இன்றைக்கி ஷாப்பிங் முடிஞ்சிருச்சு. Thanks for வாட்சிங். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.